NeWs EvEr InFo channel viewers அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தற்போது நாம பார்க்கிற இருக்கிற பதிவானது மத்திய அரசில் ஒன்பதாயிரத்தி நூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களுக்கான ஒரு அட்டகாசமான அறிவிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். ஸோ பதிவினை டீப்பா பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்முடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரா இருந்தா மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல உள்ள ரெட் கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆலை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் அப்டேட் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஜாப் வேகன்சி அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் தினசரி செய்திகள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகும். நீங்கள் பார்த்து பயனடலாம். ஓகே வீவர்ஸ், பதிவினை விரிவாக பார்க்கலாம். வேகன்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வேல, ஓகே ரயில்வேல வந்து ஒன்பதாயிரத்தி நூற்று நாற்பத்தி நான்கு பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வந்து ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்னென்ன இதுன்னு பார்த்தீங்கன்னா technician grade one, grade three ஆகிய பிரிவுகளில் பணியில சேர ஆர்வம் உள்ளவர்கள் வந்து நீங்க ஆன்லைன் மூலமா வந்து விண்ணப்பிக்கலாம். இதுக்கு நீங்க விண்ணப்பிப்பதற்கான கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க டென்த்து அல்லது twelfth or I T I, diploma, any degree. Okay, so இதுல ஏதாவது ஒரு இதை நீங்க முடிச்சுக்கணும். அந்தந்த குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கிரேட் வந்து அலாட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. அது போக ஏஜ் லிமிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா eighteen to thirty six. Okay, உங்களுக்கு வயது வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வயதுக்குள்ள இருக்கணும். அதற்கு அப்ளை பண்ணதுக்கான லாஸ்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் எட்டு. சேலரி எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆரம்பத்துல ஸ்டார்டிங்ல பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் முதல் இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு வரை சேலரி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ சேலரி நோட் பண்ணிக்கோங்க. இதை பத்தி மேலும் டீட்டெயில்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். அது போக அப்ளை பண்றதுக்கான வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி அபிஷியல் வெப்சைட்ல போய் நீங்க பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இதை நோட் பண்ணிக்கோங்க. ரயில்வேல ஒன்பதாயிரத்தி நூற்று நாற்பத்தி நான்கு வேகன்சி இருக்குது. கிரேட் ஒன், கிரேட் த்ரீல குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா tenth, twelfth, diploma, I T I, any degree. Okay, age limit வந்து பதினெட்டுல இருந்து முப்பத்தாறு. Last date April eight note பண்ணிக்கோங்க. ஓகே, வெப்சைட் வந்து என்னன்னா ஆர்ஆர்பி. ஓகே வியூவர்ஸ், இந்த பதிவானது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மிகவும் பயனுள்ள பதிவு. Okay viewers, thank you for வாட்சிங்.